வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கிறது. இன்றைய தொகுப்பினை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
மாரிகுப்பம் R.D.வட்ட புனித அந்தோணியார் சிற்றாலயம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா புனிதரின் அலங்கார தேர்பவனி கோலாகலம். கோலார் தங்கவயல் மாரிகுப்பம் பகுதியில் பழமையான ஆலயமான புனித அந்தோணியார் சிற்றாலயம் தங்க சுரங்கம் துவங்கிய ஐந்து ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்டதாகும். நான்கு தலைமுறைகளாய் ஆண்டுதோறும் விழா எடுத்து பல நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகின்றனர் அப்பகுதி மக்கள். நூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் தற்போது நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா கடந்த முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் சிறப்பு ஜெப ஆராதனையுடன் நடைபெற்று இறுதி நாளான பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோடி அற்புதரின் ஆண்டு விழா காலை சிறப்பு திருப்பலியுடன் துவங்கியது. பங்கு தந்தையர்கள் திரு சேவியர் தங்கராஜ் மற்றும் லூர்து பாஸ்கர் ஆகியோர் கூட்டு திருப்பலி ஆற்றினார்கள்.
முடி வெட்டுறனாவும், துணி துவைக்கிறனாவும், டிரைனேஜ் கிளீன் பண்றவங்க கூடியனாவும், இன்னும் ஒரு சமையல் செய்யக்கூடியவனாவும் ஒரு பணியை இறைவன் அவருக்கு வழங்கினார். அப்ப அந்த அம்மா கேட்டாங்களா, என்ன கடவுளே, ஆறு பேருக்கு நல்ல உயர்மட்ட பதவி கொடுத்துட்டீங்க, பேருக்கு என்ன என்ன நம்மில இருந்தால் அவருடைய பதிலை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் அந்த வேலையே செஞ்சுட்டு இருந்தா இந்த வேலையை எவன் செய்வான், யார் செய்யறது? அப்போ கடவுளுடைய பார்வையில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. கடவுளுடைய பார்வையில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீ நன்றாக செய்கிறாய் என்பதுதான் கடவுளுடைய எதிர்பார்ப்பே ஒழிய, கடவுளுடைய எதிர்பார்ப்பு நீ மாட மாளிகையாக பிறந்தது, குடிசையிலே பிறந்தது, that doesn't matter. அது அவருக்கு ஒரு பொறுப்பு அல்ல. உனக்கு கொடுக்கப்படுகின்ற கொடுக்கப்பட்டிருக்கின்ற பணியை நீ சரிவர செய்திருக்கிறாயே என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. பிரிய அன்பு சகோதரி சகோதரிகளே, பேசுவதில் அவர் பெரிய பேராசனாக இருந்திருக்கின்றார். அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் அனுதினமும் ஒவ்வொரு நொடி பொழுதுமே இறைவனுடைய ஆசீர்வாதம் தான். அதை நீ அதை எவ்வாறு ஒருவன் அறிந்து கொள்ள முடியும் என்றால், ஆன்மீக வாழ்க்கையில் மூழ்கி இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் அது புரியும்.
மூழ்கி இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் புரியும். ஏதோ கால் போன போக்கிலே மனம் போன போக்கிலே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு இது புரியாது. அவர்கள் எல்லாம் இன்றிருந்து நாளை மறைந்து போகக்கூடிய புற்களுக்கு தான் சமமே ஒழிய ஆன்மீகத்திலே நிறைந்திருக்கிறான் பாருங்க, அவன் என்ன தெரியுமா செய்வான்? அன்றாட வாழ்க்கையில் வருகின்ற கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதை சகித்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இறைவனடி இறுதியில் சேருவான் என்பது சரித்திர உண்மை. சரித்திர உண்மை. கோடி அற்புதர் அநேக கஷ்டங்களை அது அனுபவித்தார். ஆனால் விசுவாசத்தை கைவிடவில்லை, விசுவாசத்தை கைவிடவில்லை. அற்புதங்களின் அரசனாக இருந்த கோடி அற்புதர் இரண்டாவது கருத்திற்கு செல்வோம். அற்புதங்களின் அரசனாக இருந்த கோடி அற்புதர் இரண்டாவது கருத்தாக he was a hammer for the heretics. பறைசாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கு தகுந்த பதிலளித்து நம்முடைய தாய் திரு அவையை காப்பாற்றியவரில் காப்பாற்றிய ஒரு முதல் வரிசை போராளிகள் என்று சொன்னால் அது கோடி அற்புதரையும் சொல்ல வேண்டும், கோடி அற்புதரையும் சொல்ல வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு கத்தோலிக்க திரு அவைக்கு அஸ்திவாரமே என்ன? அஸ்திவாரம் என்ன? கத்தோலிக்க திரு அவையினுடைய விசுவாசத்தினுடைய மையம் என்பது எது? Very good. அவருக்கு ஒரு கையை தட்டுமா? இதை வந்து எல்லோரும் சொல்ல வேண்டும். கத்தோலிக்க திரு அவருடைய ஒரு மைய விசுவாசம் என்பது என்ன? சத்தமா? நற்கருணை. இதுதான் நம்முடைய திரு அவையினுடைய ஒரு அடிப்பாய, ஒரு பேசிக் ஃபவுண்டேஷன். இந்த நற்கருணை, இந்த நற்கருணை பற்றிய தவறான படிப்பினைகள், விசுவாசமின்மை அக்காலத்திலே இருந்தன. அப்பொழுது கோடி அற்புதர் ஆற்றிய ஒரு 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 புதுமை, அந்த ஒரு மிருகத்தின் வழியாக அந்த புதுமையை அரங்கேற்றுகிறார், புதுமையை அரங்கேற்றுகிறார். இவ்வாறாக தப்பறைகள் அதிகமாக இருந்த பொழுது தன்னுடைய ஞானம் நிறைந்த சொற்களால், ஞானம் நிறைந்த சொற்களால் மக்களை ஒருங்கிணைத்திருக்கின்றார், மக்களை ஒருங்கிணைத்திருக்கின்றார். நம்ம கூட சில நேரங்களில மற்றவர்கள் இல்லாது பொல்லாதெல்லாம் சொல்லுகின்ற பொழுது நம்முடைய விசுவாசம் குறைபடுகிறது. சாபமும் ஆசீர்வாதம், blessings and curse belong to me, எனக்கு சேர்ந்தது, என்னை சார்ந்தது, அதை நீங்கள் யாரும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். விழா கோலங்களுடைய முக்கிய நோக்கமும் அதுதான். திட்டினாங்களா சரி விடு, மறந்துட்டு விழாடா இன்னைக்கு, திருவிழாடா இன்னைக்கு, சந்தோஷமா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விஷ் பண்ணிப்போம், ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வாழ்த்துக்களை சொல்வோம். இங்குதான் ஆன்மீகம் மலருகிறது, இங்குதான் கிறிஸ்து மலருகிறார், இங்குதான் கிறிஸ்து பறைசாற்றப்படுகிறார். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, பாம்பு சபிக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது நாமும் மற்றவர்களுக்கு ஏதாவது தீங்கு இழைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது கடவுள் சபிக்கிறாரோ இல்லையோ, நாமாகவே கடவுளிடமிருந்து விடுப்பு பெறுகிறோம். விடுப்பு பெற்றுவிட்டு அவருடைய அருளையும் ஆசிரியம் பெறுவதற்கு நாம் தகுதியற்றவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த விழாவுடைய முக்கிய நோக்கமாக கடவுளுக்கு நன்றி சொல்ல என்றென்றைக்கும் மறக்க வேண்டாம்.
கடவுள் கடவுளுக்கு நன்றி சொல்ல என்றென்றைக்கும் மறக்க வேண்டாம். விழித்தெழுகின்ற பொழுதே அது உனக்கு ஒரு ஆசீர்வாதமாக என்றும் எப்பொழுதும் நினைவு கூறுங்கள். விழித்த பிறகு என்னுடைய வாழ்வின் பயனாளிகளாக இருக்கின்ற கணவன், மனைவி, பிள்ளைகள் இவர்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு இன்னும் ஆசீர்வாதம் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றாக வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற அல்லது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற ஒவ்வொரு தருணங்களும் இறைவனுடைய மாபெரும் ஆசீர்வாதம் என்பதை புரிந்து கொண்டு விசுவாசம் உள்ளவர்களாக என்றும் எப்பொழுதும் வாழ்வோம். விசுவாசத்திலே ஒருபோதும் கலகத்தையும் விசுவாசத்திலே ஒருபோதும் மாற்றத்தையும் வேண்டுமென்றால் அதை புதுப்பித்துக் கொள்வோம். புதுப்பிக்க வேண்டிய ஒரு நூ ஒரு சூழ்நிலை இருந்தால் அதை புதுப்பித்துக் கொள்வோமே ஒழிய அதிலிருந்து மாற்றம் காணக்கூடாது. இந்த விசுவாசம், நன்றி செலுத்தல் இவையெல்லாம் குடும்பமாக குழுமி வருகின்ற பொழுதுதான், ஒரு கம்யூனிட்டி கேதரிங் இருக்கின்ற பொழுதுதான் அவையெல்லாம் இன்னும் பகிரங்கமாக செலுத்த முடியும். அதன் மூலமாக நம்முடைய குடும்பங்களை பலப்படுத்திக் கொள்ள முடியும், உறவுகளை பலப்படுத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் விழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அற்புதருடைய அற்புதருடைய அந்த அன்பு பாதையில் நீங்கள் அனைவரும் வழிநடத்தி செல்ல என்னுடைய விழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆமென்.
ஆடம்பர திருப்பலியினை தொடர்ந்து புனிதரின் சிறப்புகள் குறித்து சிறப்பான அற்புதங்களை இறை வார்த்தைகளால் வழங்கிய பங்கு குருமார்களுக்கு ஆலய கமிட்டி சார்பில் கௌரவிக்கப்பட்டது.
ஆலய தலைவர் வில்லியம் சாந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சாந்தராஜ் அவர்கள் மலர் மாலை அணிவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய ராம்நகர் புனித லூர்து அன்னை பங்கு சார்ந்த அருட்பணி லூர்து பாஸ்கர் அவர்களுக்கு ஆலயத்தின் சார்பாக அண்ணா திரு ஆர் ஜேம்ஸ் அவர்கள் மற்றும் சகோதரர் மலர் மலர் மாலை அணிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலுமாக வந்திருக்கும் யாவருக்கும் எங்களுடைய சார் ஆலயத்தின் சார்பாக என் சார்பாகவும் உளங்கனிந்த நன்றியையும்.
தோஸ்திரம். எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். இந்த நாளிலே என்னுடைய அழைப்பை ஏற்று ராமநகரிலிருந்து இங்கு வந்து நமக்காக திருப்பலியாற்றி அருமையான மறையுரையாற்றி ஆண்டவருடைய அருளை புனித அந்தோணியார் வழியாக நமக்கு பெற்றுத்தந்த அருள் தந்தை லூர்து பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக, பங்கு பணியாளர்கள் சார்பாக, உங்கள் அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சபையை சார்ந்தவர், அற்புதமாக மறையுரை ஆற்றுபவர், நல்ல நிர்வாகி, நல்ல அறிவாளி, எல்லா வகையிலும் மிக ஆகச் சிறந்தவராக இருக்கிறார். எனவே அவருக்காக நாம் தொடர்ந்து செபிப்போம். இந்த நாளிலே இந்த குடியேற்றத்திலிருந்து இதுவரையிலே சீரும் சிறப்புமாக இந்த விழாக்களை நவநாட்களை நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆலய நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும், இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விழா முத்தாய்ப்பாக பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் பங்கு தந்தையர்களின் ஜப ஆராதனையுடன் அற்புதரின் அலங்கார தேர்பவனி மாரிக்குப்பம் பகுதி முழுக்க வலம் வந்தது. அவை உங்கள் பார்வைக்கு.
உங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். எங்கள் அந்தோணியாரின் சிற்றாலயத்திலிருந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் விழாவினை சிறப்பாக கொண்டாடிக்க வேளையிலே இங்கு வந்திருக்கும் மக்களுக்கு அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த திருவிழாவினை ஒன்று கூடி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நல்ல விதமாக வழிபட எங்களுக்கு வாய்ப்பை கொடுத்ததற்காக அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். இதில் தலைவர் சொன்ன பிரகாரம் இதில் எந்த ஜாதி மதம் எந்த ஒரு வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு தாய் மக்களாக நாங்கள் இணைந்து இந்த திருவிழாவை நல்ல விதமாக நடத்தி வருகிறோம். இனி வரப்போகும் நாட்களே உங்கள் ஆசீர்வாதம் இருந்து மேன்மேலும் நாங்கள் நல்ல விதமாக நடத்த வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் மிக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்காக நன்றி, வணக்கம்.
சிற்றாலயத்தின் சார்பாக உலங்கணிந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த இந்த வருடம் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நாங்கள் இந்த விழா எடுக்கின்றோம். எங்கள் நிர்வாகம் வந்து சுமார் நாற்பது நாற்பது ஆண்டுகள் தொடங்கி நாற்பத்தோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நாற்பத்தோரு ஆண்டுகளும் சிறப்பாக உங்களுடைய உதவி உதவி பெரும் பொதுமக்களுடைய ஆதரவு, நம்ம எங்களுடைய குழுவினர், அதாவது மூத்த உறுப்பினர்கள், இவருடைய நல்ல ஆலோசனை ஒத்துழைப்போடு தொடர்ந்து இது மாதிரி நடத்தி வருகிறது, நட நடத்தி கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு இருக்குமானால் இன்னும் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு எங்களுக்கு ஆயுசு இருக்குமானால் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா கூட சிறப்பாக செய்ய முடியும். ஆண்டவர் நம்மளுக்கெல்லாம் அருளாசிரியர் செய்ய இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கின்றோம். திருவிழா நம்ம ஆலய சர்வீஸ் மட்டும் பண்ணலை, கூட சேர்ந்து சோஷியல் சர்வீஸ் கூட பண்ணுறோம். இந்த கொரோனா பீரியடுனால கொரோனாலேருந்து கொஞ்சம் நம்ம தோய்ந்துட்டு இருக்கிறோம். அது திரும்ப கொஞ்சம் எங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தா திரும்ப பழைய மாதிரி சோஷியல் ஒர்க்கு இதெல்லாம் செய்வோம். மாணவர்களுக்கும் சரி, மற்ற இதர இந்த ம மருத்துவ சிகிச்சை இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பண்ணலான்னு ஒரு இது இந்த இந்த கொரோனாவால் கொஞ்சம் தொய்ந்து தொய்ந்துட்டு எங்களுக்கு ஆண்டவர் அருளாசி கொடுக்கணும். மே மேலுமாக எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தா இன்னும் மென்மேல இந்த வளர்ச்சி பணிகளை செய்வோம். அனைவருக்கும் மீண்டும் அங்கே வணக்கம்.
அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, எங்கள் ஆன்ம காவலே, அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, எங்கள் ஆன்ம காவலே. உம்மை போற்றி புகழ்ந்தோம், உந்தன் அன்பில் மகிழ்ந்தோம், எம்மில் வாழ்க வாழ்கவே. உம்மை போற்றி புகழ்ந்தோம், உந்தன் அன்பில் மகிழ்ந்தோம், எம்மில் வாழ்க வாழ்கவே. அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, எங்கள் ஆன்ம காவலே.